1. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. 2. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். மைனஸ் பல்லவி. 4. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். மைனஸ் பல்லவி. 5. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. 7. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக. மைனஸ் பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக என்ற இந்த மன்றாட்டு நமது வாழ்வில் இறைவனின் பிரசன்னத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆழமாக தேடுகிறது. நமது இருண்ட தருணங்களிலும் அவர் தனது ஒளியை நம்மீது வீசி நமது பாதையை தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆசீர்வாதம் நமக்காக மட்டுமல்ல என்பதை நாம் நினைவுகூர வேண்டும். உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும், பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் என்று இறைவசனம் கூறுகிறது. நாம் பெற்ற ஆசீர்வாதங்கள் மூலம், நாம் வாழும் விதத்தின் மூலம் மற்றவர்கள் இறைவனின் அன்பையும் நீதியையும் கண்டுகொள்ள வேண்டும். அவர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகிறார். இந்த உலகை வழிநடத்துகிறார். நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிறார். ஆகவே நம் வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக என்ற அழைப்புக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். ஆண்டவரே, உம் ஆசீர்வாதங்கள் எங்கள் மீது பொழியப்படட்டும். உம் ஒளியால் நாங்கள் பிரகாசிக்கட்டும். இதன் மூலம் உலகின் கடையெல்லை வரை உள்ளோர் உம்மை அறிந்து உம்மை போற்றி உம்முடன் இணைந்து வாழும் கருவியாக நாங்கள் மாற எங்களுக்கு அருள் புரியும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.